எபிசோட பொறுத்த வரைக்கும் அருணுக்கு சரியான அடிங்க, அடி பொளந்து விட்டாங்கன்னா சொல்லணும். அது முத்துக்குமரன் ஒரு பக்கம் அடிக்கிறான், தீபக் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, ரயன் ஒரு பக்கம் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. டப்பா டான்ஸ் ஆடுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எதுக்கு அருணை போட்டு இந்த அளவுக்கு எல்லாருமே அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அருணோட ஈகோ தான். அதாவது அருண் ஒரு விஷயத்தை பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பேசுனதுல தப்பு இருந்தது அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்ல, அக்செப்டே பண்ண மாட்டான். அவன் பேசுனது தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் நின்றுக்கிட்டு அதுக்காக எவ்வளோ வேணா ஃபைட் பண்ணுவான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட் ஒன் பை ஒன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேப்டன் கேப்டன் ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, ரஞ்சித் சாவடிச்சிட்டாருங்க. ஆக்சுவலாக பார்க்குற நம்மளே சாவடிச்சிட்டா லைவ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா செம்ம இரிட்டேட் ஆயிருக்கும். ஏன்னா ரஞ்சித் பேசுனது அந்த மாதிரி பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. என்ன பேசுறாரு எதுக்காக பேசுறாருன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கவங்களுக்கும் தெரியல, வெளியில பார்க்குற நம்மளுக்கும் தெரியல. செம்ம இரிட்டேட்டிங் ஆகுது. சீரியஸ்லி அந்த மனுஷன் பேசுனதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காண்டாயிட்டானுங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. என்னன்னா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் டீம் பிரிப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி குக்கிங் டீம் பிரிக்கும் போது இவர் அருண் எந்திரிச்சு என்ன சொன்னாப்ல, இந்த மாதிரி குக்கிங் டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆளை கம்மியாக போடுங்க, இந்த மாதிரி கிளீனிங் டீமுக்கு வந்து ஆள் அதிகமாக போடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. அப்பதான் தீபக் எந்திரிச்சு சொன்னாரு, ஸ்கில்டு லேபர் தான் ரொம்ப முக்கியமான ஆளுங்க, ஸோ ஃபர்ஸ்ட் அதை பிரிச்சிருங்க, அதுக்கு ஆள் அதிகமாக போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அதெல்லாம் லேபர் ஒர்க்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேணா போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல. இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருண் எந்திரிச்சு என்ன சொன்னாருன்னா, அவங்கள எப்படி மட்டம் தட்டுவீங்க, அதாவது சமத்துவத்தை வந்து இங்கே கொடி சமத்துவத்தை வந்து நிலைநாட்டுவோம்னு சொல்லுவாங்களா, அதை தான் இங்கே அருண் இங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எதனால அருண் இந்த அளவுக்கு சமத்துவத்தை பத்தி பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன தோணிருச்சுன்னா, தீபக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிக்கிறாரு, அதாவது குக்கிங் டீம்ல இருக்கவங்கள மேல லேபர் ஒர்க் பண்றவங்கள வந்து கீழே, இந்த பாத்ரூம் கழுவுறவங்க அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே அப்படின்ற மாதிரி பிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அருண் நினைச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலா தீபக் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் டீம்ல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் தெரிஞ்சிருக்கணும், அந்த நாலேஜ் இருக்கணும், ஸோ அதனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் தீபக் சொன்னாரு. இது வந்து யார் வேணா பண்ணிக்கலாம். பாத்ரூம் கழுவுறது வந்து ஒருத்தர் பார்த்தா மறுநாள் வந்து அவங்களே கழுவிக்கலாம், ஆனா குக்கிங் அப்படி இல்லை அப்படின்ற விஷயத்துக்கோசம் தான் அவர் சொன்னாரு, ஸ்கில்டு லேபர்னு அதை பிரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் சுத்தமா புரியல. புரியாம பார்த்தீங்கன்னா ஒளறிக்கிட்டே இருந்தாரு. இந்த சமயத்தில் முத்துக்குமரன் எந்திரிச்சு என்ன பண்ணா, ஏ அருண் முதல்ல புரிஞ்சுக்கோயா, இங்க வந்து தீபக் வந்து அப்படி பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து அது புரியவே இல்லை. திருப்பி திருப்பி எல்லாருக்கிட்டையும் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு. தீபக்கும் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு வராரு, கொஞ்சமா தெரிஞ்சுக்கூடா, நான் சொல்ல வர டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கூடா அப்படின்றாரு. ஆனால் அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியவே இல்லை. டப்பா பயங்கரமா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் சௌந்தரி அவங்க பங்குக்கு எகிரி வந்து கொஞ்சமாவது மூளை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு, மூளை இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருணை வந்து மொத்த பேர் சேர்ந்து பொல பொல பொலன்னு பொழந்துட்டாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். அருண் அவ்வளோ அடி வாங்கினாலும் இதெல்லாம் கெத்துதாங்க, அவ்வளோ அடி வாங்கினாலும் டப்பா பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லுது, என்னதான் டான்ஸ் ஆடினாலும் சரி அப்படியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டஃப் கொடுத்துட்டு நிற்கிறான். கடைசி வரைக்கும் நான் அவன் பேசுனது வந்து தப்புன்ற மாதிரி ஒத்துக்கவே இல்லையே, பேசுனது கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி தான் நிற்கிறாப்ல. எனிவேஸ் அந்த சம்பவம் வந்து முடிஞ்சுதான். அந்த சம்பவத்தை அப்படியே பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து அந்த முட்டையை எடுத்தாங்களே, அது வந்து கரெக்டாக தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான். ஏன்னா இது ரஞ்சித்தால பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சியை ஹேண்டில் பண்ணவே முடியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றாரு, கேப்டனா ஒரு கெத்தா இருக்கணும், மற்றவங்களை மிரட்டி வைக்கணும், எல்லாருக்கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் ரஞ்சித் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி தர்ஷிகா ஒரு முட்டையை எடுத்துட்டாங்க, இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் ரெண்டு முட்டையும் ஈஸியாக எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நம்ம தோணுதுங்க. ரஞ்சித்தோட கேப்டன்சி ரொம்ப நாள் நிக்காதோ அப்படின்ற மாதிரி ஃபீல் வருது. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறமும் அருணை பத்தி டாபிக் தான். ஏன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து ஒன்று முடிவு வரணும், இல்லை விஜய் சேதுபதி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா திட்டு வரணும். இது ரெண்டும் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த டாபிக்கை விட்டு அடுத்த டாபிக்கே வருவாப்ல. ஸோ இந்த டாபிக்ல வந்து எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்களே, அருணால் ஏற்றுக்கவே முடியல. சாப்பாடு உள்ளே இறங்கலைங்க, ஏன்னா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அப்போ அவருக்கு நடுவில் அடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டாபிக்கை திருப்பி எடுக்கிறாரு. எடுத்து அன்சிதா கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், இந்த மாதிரி லேபர், இந்த மாதிரி ஸ்கில்டு லேபர் அப்படின்ற மாதிரி பிரிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன், ஒருத்தவங்களை மேலேயும் ஒருத்தவங்களை கீழேயும் வச்சு பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அருணை பார்த்தீங்கன்னா அன்சிதா கிட்ட ரொம்ப புனிதர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அன்சிதா ஆல்ரெடி தெரியல, அவங்க ஒரு புனிதர்ல. ஸோ கூட உட்காந்து அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த பக்கம் ரயன் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மார்க்கிங் என்ன எல்லாருமே சேர்ந்து பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அருண் சொல்லும் போது ரயன் இந்த பக்கம் வந்து வந்தான். ஏன் ப்ரோ இதெல்லாம் மார்க்கிங்லேயே வராது, உங்களை டேரக்டாக உங்க முன்னாடி ஒருத்தன் திட்டுறான் அப்படின்னும் போது திட்டுற கணக்கில் தானே வரும், இது எப்படி மார்க்கிங்ல வரும் அப்படின்னும் போது இல்லை இல்லை என் முன்னாடி வந்து உனக்கு மூளையே இல்லை அப்படின்னு சொல்றது மார்க்கிங்ல தான் வரும், என்னை வந்து மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுவும் மார்க்கிங்ல தான் வரும் அப்படின்ற மாதிரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் எந்திரிச்சு வந்தான். டேய் அருண், நீ தானே இது மாதிரி சொன்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இந்த மாதிரி மார்க்கிங்னா என்ன அப்படின்ற மாதிரி நீ தான் கிளாஸ் எடுத்த, ஒருத்தவங்கள மாதிரி ஆக்ட் பண்ணி காமிக்கிறது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா மார்க்கிங் அப்படின்ற மாதிரி நீ தான் சொன்ன, இப்போ நீயே மாற்றி பேசுறீ அப்படின்னா ஆமா நான் மாற்றி தான் பேசுறேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாற்றி பேசுறேன் மீன்ஸ் இப்போ நான் அதை மாற்றிட்டேன், இப்போ தான் எனக்கு தெரியுது இதுவும் மார்க்கிங் தான் வருது அப்படின்ற மாதிரி அருணுக்கு வந்து என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னே தெரியல. ஒரு மாதிரி பயங்கர ட்ரிகர் ஆகி பார்த்தீங்கன்னா வளரிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா எல்லாம் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்களே, அருணால பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. அது முத்துக்குமரன் எந்திரிச்சு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஹிட் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி தீவிர பகை ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த விஷயத்துல தான் இன்னொரு மேட்ரு எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, இன்னைக்கான எபிசோடு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியராக நிறைய பிரச்சனையில உள்ள வரான். எதனாலன்னு எனக்கு என்னால் கெஸ் பண்ண முடியுது. ஏன் தெரியுமா, சாச்சனா போகும்போது சொல்லிட்டு போயிட்டாங்க, 3 வாரமா நீ பெருசா ஆடுற மாதிரி தெரியல, கொஞ்சம் ஆடு அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் விடக்கூடாது, எல்லாத்துலையும் இறங்கி மூக்க நுழைஞ்சு இறங்கி அடி அடி அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் போல இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து 2-3 சம்பவம் தான் இருந்தது. அந்த 2-3 சம்பவத்துலையும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் உள்ள வந்துட்டான். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேற பிரச்சனைலாம் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு உள்ள வர மாட்டான். ஆனால் எல்லா பிரச்சனையிலும் இப்போ உள்ள வந்திருக்கானா என்ன காரணம்னா இதுக்கப்புறம் டேரக்டா இறங்கி அடிக்கலாம் அப்படின்னு மாதிரி முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால சம்பவம் செய்யறதுக்கு ஒவ்வொரு சம்பவத்துக்கு உள்ள வந்துட்டு இருக்கான். இந்த சம்பவத்திலே உள்ள வந்து என்ன சொல்லிட்டானா, அருண் நீ வந்து ப்ரொவோக் ஆகிற, அதாவது நீ வந்து கோவப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, ஆப்போசிட்ல இருக்கவங்க உன்னை மார்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோ, நீ ப்ரொவோக் ஆகிட்டு என்ன பண்ண, நீயும் மார்க் தான் பண்ற, அதுக்கப்புறம் நீயும் மார்க் பண்ணிட்டு என்ன சொல்ற, அவங்க மார்க் பண்ணது மட்டும் தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ற. அப்படி சொல்லும் போது நீ எதுக்கு அதை பண்ற, ஸோ நீயும் அதை பண்ணாம இருக்கணும், நீயும் கோவப்படுவ, அவங்களும் அதை நீயும் மார்க் பண்ணுவ அவங்களும் மார்க் பண்ணுவோம் போது ரெண்டுமே சமமா ஈக்குவலாக தான் போயிடணும், அதை விட்டுட்டு நீயும் மார்க் பண்ணிட்டு அவங்கள மட்டும் குறை சொல்றது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு விட்டு போயினேன்ட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டப்பா கொஞ்சம் அடங்கி இருந்தாப்புல. என்ன விஷயம்னா முத்துக்குமரன் பேசினாலே டப்பா வந்து கொஞ்சம் அதிகமாக எகிருவார் தானே, ஆனால் ஏன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவன் ஒரே போடா போட்டு போறான், திருப்பி வாய்ஸே திறக்கல அப்படின்னும் போது எனக்கு என்னமோ அருணுக்கு லைட்டாக பொறி தட்டுதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஏதோ ஒரு தப்பான விஷயத்துக்கு வச்சு பேசுறோம், அதனால தான் மொத்த பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொறி தட்டுது. இருந்தாலும் ஈகோ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டுது. என்னடா இந்த மாதிரி வந்து நம்ம சொல்றது வந்து தப்புன்னு சொல்றானுங்களே, அது வந்து தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு எப்படி சொல்றது, அந்த இடத்துல ஈகோ இடிக்குது அருணுக்கு. அதை தான் கிளீனாக தெரியுதுங்க, ஈகோ வந்து இடிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ப்ராசஸ்னு ஒன்று வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த லவ் மேட்டருக்கு ஒன்று வரேன். இந்த பவித்ரா இருக்காங்களே, அந்த பொண்ணுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல, தர்ஷிகாக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் தர்ஷிகா, நீ வந்து பண்றது சரியில்லை, நீ வந்து கேம்லேயே இல்லை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஷால் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, வலிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு எல்லாத்தையும் டேரக்டா சொல்லுது. இந்த தர்ஷிகாவுக்கு வந்து புரியவே இல்லை. நான் என்னதான் அவன் முன்னாடி சுத்தினாலும் சரி, என்னதான் அவன் மேலே கேர் பண்ணாலும் சரி, நான் வந்து கேம்ல வந்து எப்பவுமே அங்கே தான் இருப்பேன். 200% தர்ஷிகா தெரியல, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா தர்ஷிகா நீ உருப்படவே மாட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா ஃப்ரெண்டாக இது பவித்ரா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணுது, இந்த மாதிரி நீ போகிற போக்கு சரியில்லை, அவன் பின்னாடி சுத்தாத, அவன் ஒரு காவாலி பையன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ஓகேடி இதுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றிக்கிறேன்டி, இதுக்கப்புறம் அவன் பின்னாடி இந்த மாதிரிலாம் சுத்த மாட்டேன்டி, அவன் அவன் எப்படி சொல்றது, அவனுக்கு ஒன்றா போய் இது தலைவலிக்குதுன்னா போய் தலையில தேய்ச்சி போய் தேய்ச்சி விட மாட்டேன்டி அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லலாம்ல. அதெல்லாம் சொல்லாமல் அது வேறடி, என்னோட கேம் வேற, நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமில் எப்பவுமே அங்கே தான் இருக்கேன், என் கேமை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பவித்ரா ஒரே போட போட்டாங்க, ஏமா நீ வந்து எனக்கு தெரியுது நீ இப்போ கேம்லேயே இல்லைன்ற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாத மாதிரி இருந்தால் என்னதுக்கு மக்கள் சேவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கேட்குறாங்க. மக்கள் உங்களை பார்த்து தான் கேட்குறாங்க, ஏன்னா நீங்கள் தான் சேவ் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றதுனால தான் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் அதுக்கு பதில் என்ன சொல்கிறேன்னா, தர்ஷிகா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணணும்னு சேவ் பண்ணல, உங்களை விட வெளியே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்டத்துக்கு நிறைய பேர் இருந்தாங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு வெளியே அமிச்சாங்க. இந்த வாரம் உங்களுக்கு பாயாசம் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உன் ஃப்ரெண்டு ஒரு அட்வைஸ் பண்ணுது, இந்த மாதிரி தெளிவாக வந்து சொல்லுது, அப்பயும் உன்னால் புரிஞ்சிக்க முடியலன்னா நீலாம் வெளியே போக தகுதியான ஆள் தாமா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் வந்ததுல, இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து தர்ஷிகா வந்து இந்த மாதிரி விஷப்பாம்பு அப்படின்ற மாதிரி டேக்லாம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கொடுத்தாங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு பட்டப்பேர் வைக்கணும்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து இவனுக்கு விஷாலுக்கு வந்து சகுனின்ற கேரக்டர் வச்சான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேம் வந்து வச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ல ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க. அதாவது நம்ம யார் யாரெல்லாம் வரணும்னு நினச்சோமோ அவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இதில் நான் வந்து அன்ஷிதா தான் வரல அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்ஷிதாவும் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் வந்துட்டாங்க. நான் ஆல்ரெடி சொன்னல அன்ஷிதாவோட ஒரிஜினல் ஃபேஸ் என்ன அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. அதுலேயும் இந்த நாமினேஷனில் அவங்க வந்தோன்னு தெரிஞ்ச உடனே வெளியே வந்து எல்லார்ட்டையும் கத்துனாங்க பார்த்தீங்களா, உங்க யாருக்குமே தைரியம் இல்லை, ஓப்பன் நாமினேஷன் வச்சா என்ன ஒன்றும் நாமினேட் பண்ண மாட்டீங்க, இப்போ உள்ள போய் நாமினேட் பண்ணும்போது மட்டும் எனக்கு 4 ஓட்டு போட்டிருக்கானுங்க அப்படின்னு மாதிரி கத்திட்டு போனாங்க. மேட்ரு என்னன்னா இதுதான் அன்ஷிதாவோட கேரக்டர். சீரியஸ்லி சொல்றேன், ஜாக்லின் கூட ஒரு வகையில் பரவாயில்லையோன்னு தோணுது. ஏன்னா ஜாக்லின் வந்து டிராமா பண்றாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவங்க மூஞ்சிலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்படி சொல்றது, இந்த பொண்ணு வந்து காண்டில் தான் இருக்கு, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வன்மத்தில் சுத்துது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஃபேஸை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அன்ஷிதா ஃபேஸை பார்த்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தை உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேரக்டர் தான் அன்ஷிதா. அது க்ளீனாக முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் அப்போ அவனும் சொன்னான், ஜாக்லினும் சொன்னான், ரயனும் ராணவ் இவங்க 4 பேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த 4 ஓட்டை போட்டது. 4 பேருமே சொன்ன காரணம் என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அன்ஷிதா வந்து ட்ராமா போட்டுட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தை தான் சொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். ஏமா இந்த அளவுக்கு ட்ராமா போடக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒன்றுமே தெரியாத இன்னசென்ட் மாதிரி நடிச்சிட்டு இருக்கு. ஆனால் ஓப்பனாக சொல்லிச்சுக்கோங்க, உள்ள வந்து அவ்வளோ வன்மத்தை வந்து அன்ஷிதா வச்சுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு என்னன்னா ஓகே நம்ம என்ன பண்ணாலும் நம்மளையும் காப்பாத்துறாங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவுக்கு ஒரு என்ன நிறைய தடவை பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேயே வரல. அன்ஷிதாலாம் நாமினேஷன் நிறைய தடவை வந்திருந்தா வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருந்திருக்கு. நிறைய தடவை உள்ள சேஃபாக விளையாடி மற்றவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கேர் பண்ணுற மாதிரி நடிச்சு நடிச்சு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன்லேயே வராமல் உள்ள இவ்வளோ நாள் தங்கிட்டாங்க. இப்போ நாமினேஷன் வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதாவோட பிஹேவியர்லாம் இருக்குல்ல, இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் இல்லை மொத்தமும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. ஸோ அவங்க வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சத்யா, தர்ஷிகா, அன்ஷிதா இவங்க 3 பேரில் இன்கேஸ் ஒருத்தராக இருந்தால் தர்ஷிகாக்கும் அன்ஷிதாக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஹெவி காம்படிஷன் போகும். ஏன்னா இந்த வாரத்தில் வந்து யார் வந்து எப்படி சொல்றது மொக்க கண்டென்ட் கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா யார் வந்து மக்களை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறது அப்படின்றது தான் இங்கே இதுவாக போயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லணும். அருண் இருக்கார்ல, அவரும் பார்த்தீங்கன்னா லீஸ்ட்ல இருக்காரு. ஏன்னா அருண் இன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேருந்து எல்லாரையும் வெறுப்பேற்றிக்கிட்டே இருந்தார்ல, ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அருண் லீஸ்ட்ல இருக்காரு.
டப்பா வெளியே போயிட்டாருன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஏன்னா டப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு கண்டென்ட் டப்பா மூலியமா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி சொல்றது, கொஞ்சம் எங்கேஜிக்காக வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த அன்ஷிதாலாம் இருக்குல்ல, இந்த கேரக்டர்லாம் தர்ஷிகா மாதிரி கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சத்யா மாதிரி கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, கண்டென்ட்டும் வரல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ தான் அருண் ஓட்டு வந்து லீஸ்ட்டாக வாங்கினாலும் அருண் தூக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் அன்அஃபிஷியல் ஓட் போல பார்த்தீங்கன்னா அருண் தான் பார்த்தீங்கன்னா பாட்டம்ல இருந்து ரெண்டாவது இடத்துல இருக்காது. அடியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இவங்களாம் தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா இல்லை அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யார் வெளியே போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு யார் வெளியே போகணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்றதே மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தாங்க ஒரு முக்கியமான சம்பவம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. பவித்ரா இருக்காங்களே, அவங்களுக்கு அன்அஃபிஷியல் ஓட் போடல ஓட்டு வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. எதுக்குடா பவித்ராக்கு இந்த அளவுக்கு ஓட்டு குமியுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல அவங்க தான் இருக்காங்க, சௌந்தர்யா ரெண்டாவதா இருக்காங்க. எப்பவுமே சௌந்தர்யாவோட டீம் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யும். ஸோ ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல சௌந்தர்யா தான் இருப்பாங்க. முத்துக்குமரன் தான் முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட்ல இருப்பான், அப்படின்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்ததுல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து மேலே இருக்காங்க, டாப்ல இருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் இருக்காங்களா, இவனுங்களும் பார்த்தீங்கன்னா பவித்ரா ஓட்டு போடுறாங்க. ராணாவோட சப்போர்ட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா பவித்ரா ஓட்டு போடுறாங்க. ஸோ பவித்ராவோட சப்போர்ட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா பவித்ரா ஓட்டு போடுறாங்க. காரணம் என்னன்னா நீ வந்து மேலே இரு இல்லாம போ, அது பிரச்சனை இல்லை, சௌந்தர்யா கீழே வரணும் அப்படின்ற ரீசன் கோசம் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டு அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த கேம்பெயினை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணதுன்னு தெரியல. மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஓட்டை தூக்கி பவித்ராவுக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பவித்ராவை இந்த வாரம் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பேரும் ஆடி போயிடுவாங்க. என்னம்மா நீயாமா ஃபர்ஸ்ட் சேவ்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பவித்ரா அவங்களே ஷாக் ஆயிடுவாங்க, நம்ம அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றோமா அப்படின்ற மாதிரி. ஆனால் பவித்ராக்குள்ள ஒரு காரணம், ஒரு இது இருக்குது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீம்லாம் செட் பண்ணலையே, ஸோ நம்மளை வந்து இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்துறாங்களே, மற்றவங்களாம் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்களே, நம்ம அந்த மாதிரி பண்ணாமல் வந்திருக்குமே, அதனால தான் நம்ம வந்து பண்றது எதுவுமே வெளியே தெரியலையோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் அது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். இன்கேஸ் பவித்ராவும் பார்த்தீங்கன்னா நல்ல பிஆர் டீம்லாம் செட் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க கொடுக்குற ரியாக்ஷனையும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக கட் பண்ணி அதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு அது ஒரு மாஸ் எடிட்டாக போட்டு அதை போடுறதுக்கு ஆள் இருந்திருப்பாங்களே. ஸோ அதை போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கலாம், உண்மையில வந்திருக்குங்க. ஸோ அது பண்ணாமல் வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க கொடுக்குற ரியாக்ஷனுக்குலாம் வெளியே பார்த்தீங்கன்னா பெருசாக வேல்யூ இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்க்கும்போது இது ஷாப்பிங் டாஸ்க்னு ஒன்று வச்சாங்க பார்த்தீங்களா. அந்த ஷாப்பிங் டாஸ்க்கில் வந்து பாயிண்ட் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயங்க. ஏன்னா அந்த ஷாப்பிங் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அதில் எதுக்கு இவ்வளோ டஃபாக வச்சானுங்கன்னு தெரியல. மொத்தமே 3000 பாயிண்ட் தான் வந்தது. அதில் தான் பார்த்தீங்கன்னா பொருள்லாம் வாங்கினானுங்க. ஸோ அந்த 3000 பாயிண்ட்டுக்கு வந்த பொருளை வச்சு இந்த வாரம் எப்படி ஓட்ட போறானுங்கன்னு தெரியல. ரொம்பவே கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த டாஸ்க்கில் வந்து யார் யாரெல்லாம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு விஷால் வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணான்னு சொல்லணும். விஷாலும் சரி அருணும் சரி இவங்க அந்த மூஞ்சை வந்து கரெக்டாக வச்சாங்கன்னு சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ராவும் சௌந்தர்யாவும் தான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு மூஞ்சி வச்சாங்க பாருங்க, சரியான ஃபன்னுங்க. ஏன்னா மூஞ்சி மாதிரியே தெரியல, இருக்கிறதுலே ஒஸ்ட் இவங்க ரெண்டு பேர் தான். பிக் பாஸே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டாப்ல. ஸோ இந்த டாஸ்க் என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்பவே டஃப்பான டாஸ்க் தான். இருந்தாலும் இதுல வந்து பிக் பாஸை விட ஒருத்தர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப எப்படி சொல்லி கடமை உணர்ச்சின்னு இங்க காட்டியே தீருவேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருந்தார். யார் தெரியுமா? ரஞ்சித் தான். எப்பா கடலை முத்து இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ரிக்டாக இருந்தாப்புல. ஏன் ரஞ்சித் உன்னோட எப்படி சொல்றது அவரோட கடமை உணர்ச்சி வந்து அங்கே தான் காட்டுறாரு. பிக் அந்த எப்படி சொல்றது மூஞ்சி கொஞ்சம் கீழே வரக்கூடாது, காது கொஞ்சம் வெளியே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கடமை உணர்ச்சி அங்கே காட்டிட்டு இருக்காரு. எனக்கு என்ன புரியலனா அதாவது உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து உன்னோட பவரை காமியா, கேப்டன்னா யாருன்னு காமியா அப்படின்னா அங்கே வந்து டாஸ்க்ல வந்து அதாவது அவங்களுக்கு ஆப்படிக்கிற டாஸ்க்ல வந்து கடமை உணர்ச்சி காமிச்சிட்டு இருக்காரு. அங்கே வந்து பிக் பாஸ் கிட்ட பிக் பாஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, ஓகே பிக் பாஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% 80% சொல்லலாம்ல, பிக் பாஸ் இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, இது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரஞ்சித்தை வச்சதா ரொம்ப பேர் தப்பாயிடுச்சு. இன்கேஸ் வேற யாராவது வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்கேஸ் தீபக் மாதிரி ஆளுங்களாம் உள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய இது எப்படி ஒப்பேத்த முடியும் தான் பார்த்துருப்பாங்க. ஓகே கொஞ்சம் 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 முன்ன பின்ன கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இதெல்லாம் ஒப்பேத்தி விடலாம், இது மூலியமா ஒரு 500 பாயிண்ட் வருமே அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருப்பாங்க. ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் அப்படி யோசிக்கலங்க. பிக் பாஸ் எங்க நம்மளை திட்டிடுவாரோ, எங்க கேள்வி கேட்டுருவாரோ அப்படின்ற பயத்திலே பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஸ்கூல் பையனை வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டா கரெக்டாக அதில் இருக்கணும்னு நினைப்பான் தெரியுமா, அந்த மாதிரி தான் ரஞ்சித் இருந்த மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. ஓவராலாக எனக்கு ரஞ்சித்தோட கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் முடியறதுக்குள்ள ஆளை காலி பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இவர் மூலியமா பல பேர் கடுப்பாயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரஞ்சித்தை ஒரு 4 தடவை இன்னைக்கு பேசின மாதிரி பேச விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோழி முடிஞ்சது, எல்லாருமே வாழ்க்கையை வெறுத்துருவானுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. ஓவராலாக இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது அதில் மேஜர் ப்ளே பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா அருண் அவ்வளோ பயங்கரமான ஆளா, பயங்கர ஹீரோயிசம் காமிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஹீரோயிசம் காமிக்க தான் ட்ரை பண்ணாப்ல, ஆனால் அது ஹீரோயிசமாக இல்லை, வில்லனிசமாக தான் மாறிடுச்சு. மொத்த பேரும் அகேன்ஸ்டாக தான் மாறிடுச்சு. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா டப்பாவை போட்டு அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கான அது வில்லனிசமாக தான் மாறிடுச்சு. போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டப்பாப்பா அப்படின்ற ஒரு பாட்டு வரும்ல, அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே இருக்கிற பாட்டுலாம் இல்லை, இப்போ அருண் பேசுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரெண்டான ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டை எடுத்து போட்டு இன்னைக்கு மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ட்விட்டர்லையும் சரி பயங்கரமாக ஷேர் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். நான் இன்னைக்கு ஒரு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா டப்பான்னு கூப்பிட மாட்டேன் அருண் அப்படின்னு நம்ம சொன்னேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்பு, அப்படிலாம் இல்லை அப்படி தான் கூப்பிடணும், வேணா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பான்னு வேணா கூப்பிடு அருணா, ஆனால் அருண் மட்டும் கூப்பிடாத டப்பானா சேர்த்து தான் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கோரிக்கை வச்சாங்க. ஸோ அடுத்த வீடியோலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை தான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். எனிவேஸ் உங்களோட தாட்ஸ் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.